வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேசிய தலைவர், தேசிய தலைவர்,
தேசிய தலைவர்,
தேசிய தலைவர், சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
தெய்வ திருமகனார், தெய்வ திருமகனார்,
தெய்வ திருமகனார், தெய்வ திருமகனார்,
இமானுவேல் சேகரனருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனருக்கு, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தேனி மாவட்டத்திலே, பெரியகுளம் வட்டத்திலே, ஜெயமங்கலம் கிராமத்திலே, ஜெயமங்கலம் கிராமத்திலே, செலுத்துகின்ற வீர வணக்கம், செலுத்துகின்ற வீர வணக்கம், வீரம் போற்றும், வீரம் போற்றும், வீரம் போற்றும், வீரம் போற்றும், சாதி ஒழிப்பு போரிலே, சாதி ஒழிப்பு போரிலே, சாவு கண்ட வீரருக்கு, சாவு கண்ட போராளிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு,
இமானுவேல் சேகரனாருக்கு, தேனி மாவட்டத்திலே, பெரியகுளம் வட்டத்திலே, ஜெயமங்கலம் கிராமத்திலே, ஜெயமங்கலம் கிராமத்திலே செலுத்துகின்ற வீர வணக்கம், செலுத்துகின்ற வீர வணக்கம். வீரம் போற்றும், வீரம் போற்றும், வீரம் போற்றும், வீரம் போற்றும். சாதி ஒழிப்பு போரிலே, சாதி ஒழிப்பு போரிலே, சாவு கண்ட வீரருக்கு, சாவு கண்ட போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று, வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை, எஸ்சி பட்டியலை விட்டு, எஸ்சி பட்டியலை விட்டு, வெளியேற்று, வெளியேற்று, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தெய்வ திருமகனார், தெய்வ திருமகனார், இமானுவேல் சேகரனார், இமானுவேல் சேகரனார், குரு பூஜை விழாவினை, அரசு விழாவாக அறிவித்துவிடு, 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 இமானுவேல் சேகரனார், குரு பூஜை விழாவினை, அரசு விழாவாக அறிவித்துவிடு, வெல்லட்டும், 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 ஜெயமங்கலம் பகுதியிலே, செலுத்துகின்ற வீர வணக்கம், வெல்லட்டும், வெல்லட்டும், வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே, தமிழக வேந்தர் ஜான் பாண்டியன், என்றும் வாழ்கவே, வளர்க, வளர்க, வளர்கவே, வளர்க, வளர்க, வளர்கவே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், வளர்க, வளர்க, வளர்கவே,
தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு, எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்று, வெளியேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. தெய்வ திருமகனார், தெய்வ திருமகனார், இமானுவேல் சேகரனார், இமானுவேல் சேகரனார், குரு பூஜை விழாவினை அரசு விழாவாக அறிவித்திடு, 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 அறிவித்திடு. இமானுவேல் சேகரனார், குரு பூஜை விழாவினை அரசு விழாவாக அறிவித்திடு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஜெயமங்கலம் பகுதியிலே செலுத்துகின்ற வீர வணக்கம். வெல்லட்டும், வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே. தமிழக வேந்தர் ஜான் பாண்டியன் என்றும் வாழ்கவே. வளர்க, வளர்க, வளர்கவே, வளர்க, வளர்க, வளர்கவே. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வளர்க, வளர்க, வளர்கவே.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தலைவர் தமிழ் வேந்தர் தளபதி டாக்டர் பே ஜான் பாண்டியன் எம்ஏ அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தேனி மாவட்டத்திலே தற்பொழுது தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரன் நாரன் அவர்களின் அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழாவினை தற்பொழுது நேரு சிலை அருகில் ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியுள்ளோம். தேனி மாவட்டத்திலேயே மிக பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றோம். ஆகையால் தேனி மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்ட நடு மைய பகுதியிலே தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக தலைவர் தமிழ் வேந்தர் அவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற கோரி போராடி வருகிறார். ஆனால் இந்த மத்திய மாநில அரசுகள் தலைவரின் கோரிக்கையை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தது காரணம் என்று தெரியவில்லை. எனவே தலைவர் தமிழ் வேந்தர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினரை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும். கடந்த ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் ஜெயந்தி விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவித்துள்ளார். நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதை போலவே தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தலைவர் தமிழ் வேந்தர் தளபதி டாக்டர் பே ஜான் பாண்டியன் எம்ஏ அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தேனி மாவட்டத்திலே தற்பொழுது தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரன் நாரன் அவர்களின் அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழாவினை தற்பொழுது நேரு சிலை அருகில் ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியுள்ளோம். தேனி மாவட்டத்திலேயே மிக பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றோம். ஆகையால் தேனி மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்ட நடு மைய பகுதியிலே தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக தலைவர் தமிழ் வேந்தர் அவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற கோரி போராடி வருகிறார். ஆனால் இந்த மத்திய மாநில அரசுகள் தலைவரின் கோரிக்கையை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தது காரணம் என்று தெரியவில்லை. எனவே தலைவர் தமிழ் வேந்தர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினரை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும். கடந்த ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் ஜெயந்தி விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவித்துள்ளார். நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதை போலவே தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.